எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா 475 DIங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா 475 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கில் வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த டிராக்டரோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரு 30லேருந்து 35 பைசா கண்டிஷன் இருக்குங்க. மேலும் இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. டிப்பர் உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நெல், கல், எம்சாண்டு எல்லாமே பிடிக்கலாங்க. உங்களுக்கு 90 பாயிண்ட் டிப்பருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க. சேஸு, கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சேனல் டிப்பருங்க. இந்த டிப்பர் ப்ளஸ் டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமுக்கு ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டர் ப்ளஸ் வண்டி இரண்டும் சேர்த்து கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம்.